புலிகளுடைய உண்மையான அபிமானிகளாக இருக்கின்றவர்களாக இருந்தால், புலிகள் மீது சற்றேனும் பற்று இருக்குமாக இருந்தால், அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா? தமிழ் அரசியல்வாதிகள். தமிழ் அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எவராவது புலிகளிடம் காணப்பட்ட அர்ப்பணிப்பு, தியாகம், விடாமுயற்சி, அது மழையா வெயிலா பனியா குளிரா என்று பாராது போராடுகின்ற குணம் எவங்கிட்டையாவது இருக்குதா தமிழ் அரசியல்வாதிகிட்ட? புலிகள் இயக்கத்தில் இருந்த அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் அல்லது அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர்கள் சம்பந்தமாக அவருடைய அர்ப்பணிப்புக்கு நாங்க தலைவணங்கும். இன்றைக்கு சாதாரண ஒரு சயனட்டை கடிச்சிட்டு சாகுறதுங்கிற லேசான வேலை இல்லை. வருஷ கணக்குல கொழும்புல இருக்கிறார், சொகுசான வாழ்க்கையில இருக்கிறார். ஆனால் நேரம் வருகின்ற பொழுது அந்த இலக்கை நோக்கி தன்னையும் அழித்து கொண்டு எதிரியும் அழிக்கின்ற மனப்பான்மைங்கிறது லேசான வேலை இல்லை. பிரபாகரனுடைய கடைசி மகள், மனைவி, அதே நேரத்தில் கடைசி பிள்ளையான பாலச்சந்திரன். பாலச்சந்திரனுடைய கொலை என்பது ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. பாலச்சந்திரன் என்பவர் ஒரு இளம் சிறிய குழந்தை, பால் குடி மறக்காத பாலகன் அப்படிதான் சொல்லப்போம். அப்ப அந்த பாலகனை படுகொலை செய்வதற்கு ஆன ஒரு மனநிலை எப்படி வந்திருக்குன்னு தேடி பார்த்தா, நான் சொல்ல வந்த என்ன இடத்துல, இந்த இடத்துல 1989ஆம் ஆண்டு இவ்வாறான பல பாலகர்களை இதைவிட மோசமாக கொண்டவனுங்க தான் நிற்கிறான். அப்ப அங்க இருக்கின்ற சிங்கள பாலகர்களை கொண்ட சிங்கள சகோதரிகளை மானபங்கப்படுத்திய அங்கிருந்த இளைஞர்களை டயர் போட்டு எரிக்கிறது, சித்திரவதை செய்யலிருந்து பெட்ரோல் போட்டு கொளுத்துறதுல இருந்து அனைத்து விதமான சித்திரவதைகளை செய்த அதே ராணுவம் தான் இங்க இருக்கு. அங்க சிங்களவனுக்கு அந்த நிலைமை இருக்கும், இங்க தமிழனுக்கு நிலைமை அதை விட மோசமான. அப்ப அந்த மோசமான இதுகளுக்கு எங்களுடைய பாலச்சந்திரன் இரையாகி. புலிகள் அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு சில கனவு கண்டிருக்கிறாங்க. அந்த கனவு என்பது ஒன்று, அவர்கள் தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் நினைச்சிருக்கிறார், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று, சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. ஆனா அந்த நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கல, இன்றைக்கு அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப நம்ம சொல்றோம் என்னண்டா, அப்ப அந்த நிம்மதியான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்காக இங்க இருக்கின்ற உண்மையிலே புலி அபிமானிகளாக இருப்பார்களாக, புலிகளுடைய உண்மையான அபிமானிகளாக இருக்கின்றவர்களாக இருந்தால், அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா தமிழ் அரசியல்வாதிகள்? தமிழ் மக்களுக்கு நாங்க சொல்ற உண்டு தான் கேட்டா, அதாவது புலிகள் மீது சற்றேனும் பற்று இருக்குமாக இருந்தால், பற்று உள்ளவர்களாக இருந்தால், அப்ப அந்த புலிகள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியலை இன்றைக்கு யாரா பிரதிநிதித்துவம் செய்கின்றார்களா தமிழ் அரசியல்வாதிகள்? இந்த கேள்வி தான் என்னன்னு கேட்டா, தமிழ் அரசியல்வாதிகள் அது எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எவராவது புலிகளிடம் காணப்பட்ட அர்ப்பணிப்பு, தியாகம், விடாமுயற்சி, அது மழையா வெயிலா பனியா குளிரா என்று பாராது போராடுகின்ற குணம் எவங்கிட்டையாவது இருக்குதா தமிழ் அரசியல்வாதிகிட்ட? இல்லை. நான் சொல்ல வரேன், அரசியல் ரீதியாக பிரபாகரனால முன்னெடுக்கப்பட்ட அரசியல் கொள்கைக்கும் JVPக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர்களுடைய போராட்ட சம்பந்தமாக எங்களுக்கு விமர்சனமும் இருக்கும். அது நாங்கள் அன்றைக்கும் சொல்லி இருக்கிறோம், இன்றைக்கும் சொல்றோம், நாளைக்கும் சொல்றோம். இருந்த போதிலும் கூட புலிகள் இயக்கத்தில் இருந்த அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் அல்லது அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர்கள் சம்பந்தமாக அவருடைய அர்ப்பணிப்புக்கு நாங்கள் தலைவணுக்கிறோம். சரளமா சொல்ல போனா இன்றைக்கு சாதாரண ஒரு சயனட்டை கடிச்சிட்டு சாகுறதுங்கிற லேசான வேலை இல்லை. நான் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும், கொழும்புல வந்து வருஷ கணக்குல கொழும்புல இருக்கிறாங்க, சொகுசான வாழ்க்கையில இருக்கிறாங்க. நமது இன்றைய இளைஞர் பரம்பரைங்கிறது உண்மையிலேயே ஒரு கலாச்சார ரீதியாக சீரழிஞ்சு போயிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். ஆனால் நேரம் வருகின்ற பொழுது அந்த இலக்கை நோக்கி தன்னையும் அழித்து கொண்டு எதிரியும் அழிக்கின்ற மனப்பான்மைங்கிறது லேசான வேலை. அப்ப அந்த வகையில அவ்வாறான அர்ப்பணிப்புகளை செய்கின்றவர்களுக்கு உண்மையிலேயே நாங்க அதுக்காக நாங்க தலைவணும். அதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு என்னன்னு கேட்டா, அவர்களுடைய போராட்ட பாதை சம்பந்தமாக எங்களுக்கு அவர்களுக்கு இடையில வித்தியாசம். அதான் JVP போராட்டத்தையும் LTTயுடைய போராட்டத்தையும் ஒன்றிணைக்க இயலாது. சரியா, அவர் வேற நாங்க வேற. இருந்த போதிலும் கூட போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டம் நடைபெறுவதற்கான பல்வேறு காரணிகள் இருக்கின்றது. அந்த காரணி எல்லாத்தையும் தீர்க்காத புறந்தள்ளினதன் காரணமாக அது அகோர போராட்டமாக வந்தது. அந்த அகோர போராட்டத்தின் வெளிப்பாடாக பிறகு மிக மோசமான அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டது. அது தென்னிலங்கையிலையும் சரி, நாங்கள் ஆயுதம் ஏந்திரோம், நாங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கோம். நீங்கள் ஆயுதம் ஏந்தினீங்க, நீங்களும் தோல்வி அடைஞ்சிருக்கு. முஸ்லிம் மக்கள் போராடினாங்க, தோல்வியில முடிஞ்சிருக்கு. மலையக மக்கள் போராடினாங்க, 180 வருஷம் இன்னும் கொத்தடிமை வாழ்க்கை மாற இல்லை. இப்ப இனி நாங்க கேட்கிற கேள்வி, இனிமேல் நாங்க என்ன செய்யறது?